கோவை ஆவாரம்பாளையத்தில் இரவு 10 மணிக்கு மேல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டதை தட்டி கேட்ட திமுகவினர் மீது பாஜகவினர் கொலைவெறி தாக்குதல் நடத்திய சம்பவம் அங்கு பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இரவு 10 மணிக்கு மேல் எந்த கட்சியினரும் பிரச்சாரம் செய்யக்கூடாது என்ற தேர்தல் விதிமுறையையும் மீறி கோவை ஆவாரம்பாளையம் 28வது வார்டு பகுதியில் பாஜகவினர் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தனர். இரவு 10:40 மணியளவில் இதை பார்த்த அந்த பகுதி திமுகவினர் அங்கிருந்த அதிகாரிகளிடம் முறையிட்டனர். அதன் பின்னர் ஓரிடத்தில் திமுகவினர் நின்று பேசிக் கொண்டிருந்த போது தகவல் அறிந்து அங்கு வாகனங்களில் வந்த பாஜகவினர் திடீரென திமுகவினரை கடுமையாக தாக்க தொடங்கினர். பாஜகவினரின் கொலைவெறி தாக்குதலால் ஜோதி பாசு, மோகன் ராஜி, குணசேகரன், செல்லப்பா, சேகர், சதீஷ், ரங்கநாதன் ஆகியோர் காயமடைந்தனர்.
இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக போட்டியிடக்கூடிய வேட்பாளர் அண்ணாமலை அவர்களை ஆதரித்து பரப்புரை செய்து கொண்டிருந்தார். இரவு 10:45 மணி அளவில் இந்த ஆவரம்பாளையம் பகுதிக்கு பரப்புரைக்கு வந்தார். அப்போ அருகாமையில் இருந்த மக்கள்லாம் வந்து ஒலிபெருக்கியெல்லாம் பயன்படுத்தக்கூடாது, இந்நேரத்துக்கு நீங்கள் எதுக்கு பண்ணுறீங்கன்னு காவல்துறை அதிகாரிகளை தான் வந்து தடை செய்ய சொல்லி கேட்டுக்கொண்டிருந்தாங்க. அப்போ அண்ணாமலையுடைய கண்ணலசைவில் அங்கே திரண்டிருந்த இந்த பகுதியினுடைய பாரதிய ஜனதா கட்சி பொறுப்பாளர்கள் அவரோட சேர்ந்தவங்களெல்லாம் சேர்ந்து அந்த 5 பேரையும் அடித்து ஓட ஓட விரட்டிட்டாங்க. அதனோட தொடர்ச்சியாக இப்போ காவல்துறை வந்து விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார்.
பாஜகவினரால் தாக்குதலுக்கு ஆளாகி காயமடைந்த 7 பேரும் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். தாக்கியவர்கள் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அண்ணாமலை போட்டியிடும் கோவை தொகுதியில் வன்முறையை ஏற்படுத்தி சமூக பதற்றத்தை உருவாக்கி அதன் மூலம் தேர்தல் ஆதாயம் அடைய வேண்டும் என்பதே பாஜகவினரின் திட்டம் என்று திமுகவினர் மற்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அனைத்து சமூகத்தினர் வாழும் கோவை தொகுதியில் பிரச்சாரங்களின் போது தொடர்ந்து சர்ச்சைகள் மற்றும் பிரச்சனைகளில் ஈடுபட்டு வரும் அண்ணாமலை தரப்புக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்று திமுகவினர் வலியுறுத்தியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.